ஒவ்வொரு ஞாயிறும் எங்களுக்கு மிக உற்சாகமான வாரம். இதுபோல உங்கள் குழந்தைகளுக்கும் மண் மீது விளையாடவும், மண்ணை பயன்படுத்தி இயற்கை சார்ந்த களப்பணிகளில் பங்கெடுக்கவும் அழைக்கிறோம். வாய்ப்பிருப்பவர்கள் பாருங்கள். மிகச்சிறிய குழந்தைகள் முதல் மிகப்பெரிய நண்பர்கள் வரை மூன்று தலைமுறைகளும் ஒன்றாக இணைந்து இப்பணியை சிறப்பாக செய்து இங்கே கவர்களில் நெகிழிப்பைகளில் மண்ணை நிரப்பும் பணி குழந்தைகளுக்கும், அதை முறையாக பாக்கெட்டுகளில் அடைத்து இறுக்கமாக சரியாக செய்து வைக்கக்கூடிய பணி பெரியவர்களுக்கும், அதை எடுத்து முறையாக அடுக்கி சுமார் எழுநூறு மரக்கன்றுகளை இரண்டு வார காலங்களில் நான்கு மணி நேர உழைப்பில் காலையில் எடுத்து இந்த பணிகள் நிறைவேற்றப்பட்டது. இவைகள் இனிமேல் தமிழகம் எங்கும் எல்லா பகுதிகளும் நோயற்ற வாழ்வை உருவாக்குவதற்காக, கேன்சர் நோயிலிருந்து காப்பாற்றுவதற்காக, சுவைமிக்க பழம் தருவதற்காக முள் சீத்தா பழ விதைகள் இதுபோல் நாற்றுகளாக வருகின்றது. இதை விருப்பமுள்ளவர்கள், வாய்ப்புள்ளவர்கள் தாராளமாக தொடர்பு கொண்டு எங்களை அணுகி பெற்றுக்கொள்ளலாம். நேரில் பெறுபவர்களுக்கு பாக்கெட்டோடு தரப்படும். கொரியரில் அனுப்புபவர்களுக்கு செடிகள் மட்டும் அனுப்பி வைக்கப்படும்.